Hello guys, welcome back to our channel Jiya Creation. ஒரு செம டாபிக்ல வந்து நான் உங்களை வந்து மீட் பண்றேன். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்லேருந்து படிக்கக்கூடிய கேர்ள்ஸ் காலேஜ் போகும்போது ஒரு scholarship monthly monthly thousand rupees நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதுல ஒரு ஸ்மால் அப்டேட் தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசியும் பாருங்க. மறக்காம நம்ம சேனல் ஜியா கிரியேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமண உதவி திட்டம் சொல்லிட்டு ஒன்று அமலுக்கு இருந்துச்சு. இந்த திட்டம் என்னன்னா, அதாவது அவங்க மேரேஜ் ஆகும்போது ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து உதவிக்கு திருமண உதவி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக்ல வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டூ இயர்ஸ் லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த திட்டம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறிட்டு, அதாவது திருமணம் ஆக ஆகிறதுக்கு முன்னாடி கிடைக்கக்கூடிய அந்த தொகையை வந்து அதை படிக்கும் போதே பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மோட்டிவ்ல வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் படிக்கக்கூடிய கேர்ள்ஸ், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் மீடியம் கேர்ள்ஸ், அவங்க டைரக்டா காலேஜ்க்கு என்டர் ஆகும்போது மந்த்லி மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் வந்து கவர்மெண்ட் அவங்களோட பேங்க்ல வந்து வர வச்சுட்டு வந்துச்சு. இது வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் மாதிரி கூட நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ அதுல என்னப்பா இப்போ ஒரு சின்ன அப்டேட் அப்படின்னு கேட்குறீங்களா, அதையும் சொல்றேன் கேளுங்க. ஸோ இது வந்து six to twelfth Tamil medium government ஸ்கூல்ல படிக்கக்கூடிய கேர்ள்ஸ்க்கு அதாவது மந்த்லி மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் அப்கிரேடு, அதே ஸ்கீம் தான், அதே ஸ்கீம்னு ஒரு சின்ன ஒரு அப்கிரேடு புதுமை பெண் திட்டம் சொல்லிட்டு. ஸோ இதுவரை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய கேர்ள்ஸ் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்தாங்களா. இப்போ government school and as well as government aided schools, government aided ரெண்டு ஸ்கூல்லையுமே படிக்கக்கூடிய அந்த girls six to twelfth standard படிக்கக்கூடிய தமிழ் மீடியம் கேர்ள்ஸ்க்கு வந்து காலேஜ் என்டர் ஆகும்போது மந்த்லி மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுக்க போறாங்க. இது வந்து கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து ஜிஓ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Okay fine. இந்த திட்டம் வந்து இந்த திட்டத்தை பயன்பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட காலேஜ்லேயே என்னமா வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். ஸோ பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு நானும் சொல்லிடுறேன். நீங்கள் ரெடி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுங்க. பேசிக் ஆஸ் யூஷுவல் எல்லாத்துக்குமே இருக்கிற மாதிரி தான். வருமான சான்று, ஜாதி சான்று, இருப்பிட சான்று, photograph, bank passbook, Aadhaar card, இதுதான் மெயினான டாக்குமெண்ட்ஸ். இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பாஸ்புக்கே இல்லை, எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இமீடியட்டாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு bank, Indian bank, Indian Overseas bank, State bank, நிறைய அந்த மாதிரி பேங்க், ஏதோ ஒரு பேங்க்ல உங்களுக்கு பக்கத்தில் நியர்பை எந்த பேங்க் இருக்கோ அந்த பேங்க்ல போய் ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு தென் இன்னொன்று ஒரு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே சின்ன பிள்ளை ஒரு அதாவது மைனராக இருப்போம், ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல தான் நம்ம வந்துருப்போம். இப்போ மேஜர் ஆகிட்டீங்க அப்படின்னா அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டை வந்து மாற்றிடுங்க, அது பெட்டர். தென் இன்னொரு விஷயம் என்ன நீங்கள் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஆதாரில் பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணணும். அதாவது ஆதார் சீடிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து லிங்க் ஆயிருக்கும். அது எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா, நீங்கள் ஆதார் வெப்சைட்ல டேரெக்டாக போ லாகின் பண்ணி போனீங்கன்னா பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படி லிங்க் ஆகலைன்னா நீங்கள் கரஸ்பாண்டிங் பேங்க் அவங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க இமீடியட்டாக வந்து ஆதாரை இணைச்சு கொடுத்துருவாங்க. ஸோ இது எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு வரக்கூடிய கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய தொகையாக இருக்கட்டும், ஸ்காலர்ஷிப்பாக இருக்கட்டும், எக்ஸாம்பிள் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆதார் நம்பருக்கு தான் ஏற்றி விடுறாங்க. அப்போ ஆதார் நம்பருக்கு ஏற்றி விடும்போது நம்ம வந்து, அதாவது ஏஇபிஎஸ் சொல்லுவாங்க, ஆதார் எனபிள் பேமெண்ட் சிஸ்டம். ஸோ இந்த பேமெண்ட் சிஸ்டம் மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஏறுது. ஸோ உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல உங்களோட ஆதார் கார்டு லிங்காக இருந்தால் தான் உங்களோட ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டு கரெக்டாக வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். இதை வந்து நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கணும். அதாவது இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணி இந்த திட்டத்து மூலியமா நீங்கள் பணம் வாங்குறதுக்கு முன்னாடி இதை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டாதான் உங்களுக்கு அமௌண்ட் ஏறுறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து உறுதிப்படுத்திங்க. தென் இந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் உங்கள் ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணி எல்லாமே அவங்க காலேஜில் வந்து முடிச்சிட்டாங்க, ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டாங்கன்னா மந்த்லி மந்த்லி உங்களுக்கு அஸ் லைக் மகளிர் உரிமை திட்டம் இருக்குல்ல, உரிமை தொகை ஆறு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா, அஸ் லைக் சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு monthly monthly thousand rupees credit ஆகும் உங்களுக்கு. ஸோ யார் யாரெல்லாம் ஆல்ரெடி இந்த ஸ்கீமில் வந்து மந்த்லி மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் வாங்கிட்டுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு இது சூப்பரான அப்டேட் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களும் எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்மளோட சேனல் ஜியா கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் கண்டிப்பாக ஷேர் பண்ண வேண்டியதான், எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட்ல உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அன்டில் then, bye from உங்கள் ஜெட். டாடா, பை பாய்.